இந்த சாரீ இது ஒரு காப்பர் சாரீ தான். இது நான் ஆல்ரெடி கட்டியாச்சு. பாருங்க, இதுக்கு முந்தி நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கும் பாருங்க. இதுதான் முந்தி. இந்த சாரீ ஃபுல்லாகவே இருக்கும் பாருங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து நான் ஒரு தடவை தான் கட்டியிருக்கேன், ஆனால் இன்னொரு தடவை நான் இதை கட்டின்னு போகணும். ரொம்ப எனக்கு பிடிச்ச சாரீ இது, பிடிச்ச சாரீ இது. இதோட ப்ளவுஸ் வந்து இதில் வந்து பாதி காப்பர் கொடுத்துட்டு பாதி பிளாக் கொடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, தெரியுங்க. இதுக்கும் சுங்கு வச்சுருக்கேன். இதுதான் அதோட. அடுத்து பிளாக் தான் அதிகம். அடுத்து ஒரு இது வந்து பீச் கலர், பச்சை கலர் முந்தி, ஃபுல்லாக பீச் கலர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த புடவை கூட. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிச்ச கலர் தான் இது கூட. இதோட ஜாக்கெட் வந்து முந்திக்கு மேட்சிங். அதே மாதிரி பாருங்க, பீச் கலர் ஃபுல்லாக லேஸ், அதோட ஜாக்கெட். இதுக்கு சுங்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா. அடுத்தது ஒரு ரெட் கலருங்க. இந்த ரெட் கலர் சாரீ வந்து காஞ்சிபுரத்தில் எடுத்ததுங்க. இது காஞ்சிபுரத்துக்கு நாங்கள் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். போயிட்டு நாங்கள் திரும்பி நாங்கள் ரிட்டன் வரும்போது இது வந்து வெளியில் தொங்க விட்டுருந்தாங்க. இதை நீட்டாக ஃபுல்லாக தொங்க விடுவாங்க, அந்த மாதிரி தொங்க விட்டுருந்தாங்க. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. இது உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ரிட்டன் போயிட்டு உடனே எடுத்துட்டேன் இந்த சாரீ. ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி காட்டன் மாதிரி காட்டன். இதில் வந்து ஒரு பெரிய மயில், மயிலில் ஒரு மாங்காய் மாதிரி இது. இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்து இதுதான், இந்த மயில் கலரில். இதுக்கு நான் எதுவும் மாடல்லாம் எதுவும் வைக்கல, இப்படி சாதாரணமாகவே தைச்சாவே நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, அதான் சாதாரணமாகவே தைச்சிட்டேன். அடுத்தது ஒரு எல்லோ கலர் சாரீ தாங்க. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லோ கலருங்க. ஒரு மாம்பழ கலர், மாம்பழ கலர் சாரீங்க. சாரீ சூப்பராக இருக்கும் இது. நல்லா இது வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரிலாம் கூட கட்டின்னு போகலாம். இது ரொம்ப கிராண்டாக தெரியும், நல்லா கிராண்டாக தெரியும் பாருங்க. ப்ளவுஸ் ப்ளவுஸ் தனியாகவே கொடுத்துருந்தாங்கங்க துணி. இது ஜாக்கெட் பிட்டி இதுக்கு தனியாகவே கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை தான் இது. அடுத்த சாரீ, ஏன்னா அதிகமாக எனக்கு பிளாக் தான் எப்பவுமே. எனக்கு பிடிச்சனா பிளாக் அங்கே கடையில் விடவே மாட்டேன். பார்த்தேன்னா அடுத்த செகண்ட் எடுத்துருவேன். என்ன தான் அந்த எந்த ஒரு பாசம் இருந்தாலும் சரி, நான் அதை போட்டு முதல்ல ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது பாருங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்க முந்தி புடவை. இது பாருங்க, இது நெட் பாருங்க, ஃபுல்லாக நெட் ஜாக்கெட்டு. கையில் மட்டும் நான் வந்து லைனிங் நான் வைக்கல உள்ள. இது மாடலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாக்கெட் மட்டும் இப்படி தைச்சிட்டேன். அடுத்த சாரீ அதுவும் பிளாக் தாங்க. வந்து காட்டன் சாரீ, காட்டன் புடவை. ஜாக்கெட் இதுதாங்க. கட்ட கட்டமாக ஒரு மாதிரி கொடுத்து ஃபுல் பிளாக்குக்கு ஏன் க்ரீன் கொடுத்தாங்கன்னா இந்த பார்டர் வந்து பாருங்கள் க்ரீன், அதுக்காக இந்த ஜாக்கெட்டு. நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். பிளாக் ஜாக்கெட் கூட ஃபுல்லாக ஃபுல் பிளாக் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இது ஒரே பிளாக் சாரிக்கு நீங்கள் எந்த கலர் ஜாக்கெட் வேணாலும் போடலாம். பாருங்கள், இப்படி போடலாம், இல்லை ஃபுல்லாக பிளாக்கும் போடலாம். நீங்கள் பிளாக் ஜாக்கெட் போடவே காட்டாங்க நினைக்காதீங்க, அதிகமாக என்கிட்ட பிளாக்கில் தான் இருக்குது.
இது எனக்கு பிடிச்ச சாரி தாங்க. இதில் வந்து ஒரு மாதிரி மாங்காய் மாங்காய் வந்து பாருங்க, மாங்காய் இலை மாங்காய் இலை மாங்காய் இலை. இதோட முந்தி, இதான் அதோட முந்தி. ஃபுல்லாக ஒரு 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 பூ, எட்டு எட்டு, ஒரு சின்ன பூ, ஒரு பெரிய பூ, ஒரு சின்ன பூ, ஒரு பெரிய பூ. அந்த காப்பர், அந்த இந்த காப்பர் இருக்குல்ல, இதுக்கு மேட்சிங் இந்த ஜாக்கெட். அடுத்தது இன்னொரு வெந்தய கலர் புடவைங்க. எல்லாமே பிளாக் தான். சூப்பராக இருக்கும் இந்த புடவை, செம்ம அழகாக இருக்கும். ஒரு பக்கம் பிளாக்கு, ஒரு பக்கம் வெந்தய கலர். இந்த வெந்தய கலர் இருக்கிற இடத்த வந்து இந்த பிளாக் டிசைன் பாருங்க. இந்த பிளாக் இருக்கிற இடத்த பாருங்க, வெந்தய கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த புடவை வந்து பார்க்க பாருங்க, நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஜாக்கெட்
ஆமாம்,
இதான் இதோட பிளவுஸ். குங்கும கலர் தாங்க, குங்கும கலர் சாரி. இது வரும். இதில் பச்சை பச்சையாக பூ, பச்சை பூ பார்டர். இதோட முந்தி வந்து இதோட பச்சை முந்தி பாருங்க, முந்தி வந்து பச்சை கலர், ஜாக்கெட் பச்சை. வந்து நான் கையில் வந்து கொஞ்சம் மாடல் கொடுத்தா நல்லா இருக்கணும் அந்த டைலர் சொன்னாங்கங்க. அவங்க என் ஃப்ரெண்டு தான், உங்களுக்கு தைச்சி கொடுக்குறேன் பாருங்க. இந்த பச்சை கலருக்கு இதை பாருங்கள், இந்த கா இந்த இந்த கலரில் வந்து அவங்க கொடுத்தாங்க ஐடியா, இப்படி வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி வச்சு தான் பாப்பேன் வச்சு நல்லா இருந்ததுங்க. லாஸ்ட்டாக என் ஃபேவரட் புடவைங்க. இந்த புடவை வந்து ரொம்ப முக்கியமான புடவை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா என் பிள்ளையோட கல்யாணத்துக்கு எடுத்தேன், சிறுவந்தாடில் எடுத்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த புடவை. இதோட நான் ஒரு தடவை என் பிள்ளை கல்யாணம் தான் கட்டினேன், திருப்பி இதை கட்டணும். இது வந்து கீழே வந்து ப்ளூ கலரு, அதில் வந்து கோல்டு கலர் பாருங்க, கோல்டு கலர் பூ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இது வந்து பீச் கலர். இதில் வந்து அதிகம் இல்லை, கொஞ்சம் தான் கொடுத்துருக்கு. இதான் இதோட ஜாக்கெட். இதான் இதுக்கு வந்து டிசைன் பாருங்கள். இது வந்து கல் கிடையாது, மணி தான். இது மணி மாதிரி கொடுத்து இதை பாருங்க, கையிலையும் கொடுத்துருக்காங்க, கையிலையும் மாடல் வச்சுருக்காங்க. இது ஒரு மாதிரி யூனிக் மாடலுங்க. இது இது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு அழகாக தைச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி போட்டால் சும்மா கிராண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அழகாக. அவ்வளோதாங்க, பிளாக் முடிஞ்சிச்சு. அடுத்தது இன்னொரு வீடியோவில் நான் வரேன். பாய்.